இறையமுதும் நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதை நடக்கும் இன்று உங்களுக்கு ஒரே நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இன்றைய தினம் குரோதிகரிடம் ஆடி மாதம் இருபதாம் நாள் ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடங்கள் லக்கணம் கடக லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி பிரதமை மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு துதியை வருகின்றது நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மகம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் யமகண்டம் பத்து முப்பது முதல் வரையிலும் இருக்கின்றது வருகின்றது கரணன் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் கிழக்கு பரிகாரம் பெயர் சந்திராஷ்டிரமம் பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது நான் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்